இருபத்தொன்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க ரெண்டு அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெட் அலர்ட் கொடுத்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் வீடியோ வீடியோ மூலமாக தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டுறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில சிஎஸ் உடைய முன்னிலையில உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லா துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கை எல்லாம் எடுத்திருக்கிறோம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பி வச்சிருக்கிறோம் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாரா இருந்து கவனிக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்கோம் மின் கம்பிகள் எங்கெங்க இறந்து எங்கெங்க இறந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாரா கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்

தண்ணி திறந்து விட கிட்ட கூடிய நேரங்கள்ல அவங்களே அப்புறப்படுத்துவதற்கு அதுக்கான பலத்தை ஏற்பட்டிருக்கு ஏற்கனவே அந்தந்த இந்த மாவட்டத்தை புறப்பமைச்சிருக்காங்க அவங்களும் அதை கண்காணிச்சு